Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக் வந்து ஒரு வருஷத்தில் ரெண்டு படங்கள் வீதம் மூணு வருஷங்களில் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது எந்த வருஷம் என்ன படம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் ஒரு வருஷம் ரெண்டு படங்கள் வீதம் மூணு வருஷத்தில் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது என்னென்ன படம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில், அதாவது நம்ம கார்த்திகனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் சிறுத்தை படம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து தமன்னா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து டபுள் ரோல் நடிச்சுக்காப்லங்க. டிஎஸ்பி ரத்னவேல் பாண்டியன் ராக்கெட் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசை அமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, நம்ம கார்த்திக்னுடைய நடிப்பு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் கோ படம் தாங்க. கோ படத்தில் நம்ம கார்த்திக் நடிச்சுக்காப்லையா? ஆமாங்க, நடிச்சுக்காப்ல. கெஸ்ட் ரோலாக நடிச்சுக்காப்ல. ஒரே ஒரு சாங்குக்கு கெஸ்ட்டாக வந்து நடிச்சிட்டு போயிருப்பாப்லங்க. இந்த படத்தை வந்து கேவி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் என்னன்னு பார்த்தல, ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்தல, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் தோலா படம் தாங்க. தோலா படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை டேரக்டர் வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து தமன்னா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் சீனு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து கோபி சுந்தர் வந்து இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் ரெண்டாவது படமாக காஷ்மோரா வந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்லங்க. காஷ்மோரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் ராஜு நாயக் அப்படிங்கிற இன்னொரு கேரக்டரும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய நாற்பதாவது வயசில் காற்று வெளியிடை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் வந்து வருண் சக்கரபாணி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்லங்க. அதே வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய நாற்பதாவது வயசில் ரெண்டாவது படமாக தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை வந்து ஹச் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ரகுல் பிரீத்தி சிங் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து டிஎஸ்பி தீரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசையை வந்து ஜிப்ரான் வந்து இசையமைச்சுக்காப்ல.
மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்புல நம்ம கார்த்திக். இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.